ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, காலையில் எழுமுன் பூமியை தொட்டு தலையில் வைப்பது ஏங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் பெட்லேருந்து நம்ம எந்திக்கும் போது வலது பக்கமாக எந்திரிச்சு நம்மளோட கைகளை தாமரை மலர்கள் போல் விரித்து லக்ஷ்மி, சரஸ்வதி, கங்கா, கௌரி இந்த மாதிரி முப்பெருந்தேவிகளோட ஸ்லோகத்தை அவங்களோட மந்திரங்களை வந்து சொல்லிட்டு எந்திக்கணும்னு சொல்லுவாங்க. இதை சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து நம்மளை நக்கல் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஏதோ ஒரு சயின்டிஃபிக் இருக்குது, அதை பார்ப்போம். நம்ம கிடைமட்டமாக படுத்திருக்கும் போது நம்ம உடம்புல சமநிலை விசை வந்து உருவாகிட்டு இருக்கும். அந்த சமநிலை விசையை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டடிக் எனர்ஜி அல்லது பொட்டென்ஷியல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. இதுவே நம்ம விழித்தெழும் போது நம்ம உடம்புல வந்து ஒரு டைனமிக் அல்லது கைனட்டிக் எனர்ஜின்னு சயின்டிஃபிக்காக சொல்லுவாங்க. தமிழில் வந்து அதை சலன விசையாக மாறுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தரையில் தொட்டுட்டு எந்திக்கும் போது நம்ம ஸ்டெடிக் எனர்ஜி இருக்க நம்ம உடம்புல அந்த பொட்டென்ஷியல் எனர்ஜி வந்து என்ன ஆகும்னா, கன்வெர்ட் ஆகி கைனட்டிக் அல்லது டைனமிக் எனர்ஜியாக வெளியேறும். அப்படி வெளியேறும்போது நம்ம பாடியை வந்து அது நிறைக்கும், அந்த எனர்ஜியால் நிறைக்கும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து முத முதல்ல காலையில் விழித்தெழும்போது நம்ம பெட்லேருந்து காலை முதல்ல தரையில் கீழே வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னு வைங்களேன், நம்ம உடம்புல உள்ள பலம் வந்து குறைஞ்சி நம்ம வீக்காகி டயர்டாகும். ஏற்கனவே முன்னாடி சொன்ன வீடியோ மாதிரி தான் கிட்டத்தட்ட. இதுவே நம்ம தரையில் கையை தொட்டு நமக்கு பிடித்தமான சாமிகளையோ கடவுள்களையோ கும்பிட்டுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம எந்திக்கிறோன்னு வைங்களேன், அந்த பிளட் சர்க்குலேஷன், அந்த பாடி பவர், ஆற்றல் வந்து மேல் நோக்கி பரவி நம்மளோட உடல் பலத்தை ரெட்டிப்பாகும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளும் அதே மாதிரி காலையில் இப்படி பண்ணால் இப்படி நன்மைகள்னு சொல்லிவிட்டு நம்மளும் அதை எந்திக்கும் போது செஞ்சோன்னு வைங்களேன், தரையில் தொட்டு கும்பிட்டுட்டு எந்திரிச்சோம். ஆன்மீக ரிலேட்டடாகவும் சொல்லலாம், சயின்டிஃபிக்காகவும் சொல்லி வைங்க. ஆனால் யாருமே சயின்டிஃபிக்காக சொன்னால் வந்து அந்த நேரத்துக்கு தான், அப்புறம் மறந்துடுவாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஆன்மீக மூலியமாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள்.